சமையலறை ராணி. என் பிரியமுள்ள அம்மாவுக்கு அன்பு மகள் எழுதுகிறேன். அப்பா எப்படி இருக்கிறார்? பாவம், நான் கடைசியாக பார்த்தபோது பலகீனமாக இருந்தார். எல்லாம் என்னால் தான். என் கல்யாணத்துக்கு கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் திணறிட்டு என்று இருக்காரு என்பதை நினைக்கையில் எனக்கு என்னவோ செய்கிறது. அம்மா, இந்த கடிதம் எழுத நான் பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும். ராத்திரி எல்லோரும் தூங்கின பிற்பாடு பயந்து பயந்து எழுதுனது. அதுவும் எல்லா வீட்டு வேலைகளையும் முடித்த பிறகுதான் இதை எழுதவே செய்கிறேன். நான் தினமும் வீட்டு வேலைகளையும் செய்து முடிக்கவே பன்னெண்டு மணி ஆயிடும். அம்மா, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? என் மரமண்டைக்கு படிப்பே ஏறலை. எனக்கும் படிக்க வேண்டும் என்கிற அக்கறையும் இல்லை. எனக்கு படிப்பு சொல்லித்தர நீ பட்ட கஷ்டத்தை இந்த ஒரு கடிதத்தில் சொல்லி மாளாது. படிப்பை விடு, ஆனால் நீ என்னை கட்டாயப்படுத்தி விதவிதமாக சமையல் பண்ண கற்றுக் கொடுத்தியே, அது ஞாபகம் இருக்கிறதா? நானும் அந்த நேரத்திலே உன்னை திட்டின்டே சமையல் கற்றுண்டேன். அம்மா, நீ கற்றுக் கொடுத்த அந்த சமையல் கலை தான் இப்போது என்னை காப்பாற்றிட்டு வருது. எப்படின்னு கேட்குறியா? அம்மா, உனக்கு தான் நல்லா தெரியுமே. என் கணவரோட அண்ணன் மனைவி கமலா ஒரு டாக்டர்னு. ஒரு துரும்ப கூட அந்த பக்கமா இந்த பக்கமா நகர்த்தி கூட வைக்க மாட்டா. ஏன் எங்க மாமனார் மாமியாரை கூட மதிக்க மாட்டா. என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டா. காரியம் இருந்தா ஒழிய. என் கணவர் என்னை காதலிச்சு நம்ம ஏழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒத்த காலில் நின்று என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் தான். நீயும் அப்பாவும் அவங்க பெரிய பணக்காரங்க, நமக்கு இதெல்லாம் ஒத்து வருமா? இந்த கல்யாணம் வேண்டான்னு என்னிடம் சொல்லி பார்த்தீங்க. ஆனால் வழக்கம் போல இந்த மரமண்டைக்கு இந்த புத்திமதியும் ஏறலை. நான் தான் கேட்கல. கல்யாணம் ஆன புதுசுல தங்கம் தங்கம்னு சுற்றி சுற்றி வருவார். இப்போ நான் வெறும் பித்தளை ஆகிவிட்டேன் அவருக்கு. பணம் இருக்கிற திமிரில் வேலை கூட போகிறதில்ல. அதனால் கமலாவுக்கு என் கணவர் மேலே கொஞ்சமில்லை, ரொம்பவே இளக்காரம். இதை பற்றி கேள்விப்பட்டிருந்தும் என் கணவரோட அண்ணன் தன் மனைவியை ஒன்றும் சொல்றதில்லை. அவர் டாக்டர்னு பெருமை. என்னாலையும் எதுவும் கேட்க முடியல. ஆனால் அம்மா, நான் உருப்படியாக செய்கிறது நல்ல சமையல் பண்ணுறதான். சாப்பிட்ற டயத்துக்கு எல்லோரும் டைனிங் டேபிளுக்கு வந்துடுவாங்க. ஒவ்வொரு வேலைக்கும் புதுசு புதுசாக சமைக்கணும். சமைக்கிறதோடு மட்டுமல்லாமல் நான் தான் பரிமாறணும். ஆகா ஆகான்னு புகழ்வா. அப்புறம் சாப்பிட்ட தட்டை கூட கழுவாம அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. வீட்டில் தானே இருக்கேன்னு வேலைக்காரியை நிறுத்திட்டாங்க. எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். நான் தான் அங்கே இப்போ வேலைக்காரி.
கமலா பல தடவை ரொம்ப லேட்டாக வருவா. லேட்டாக வந்தாலும் சூடாக தான் அவள் சாப்பிடணும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருப்பாள். அதற்காகவே அவளுக்கு தனியாக சூடாக சமைக்கணும், இல்லாட்டு தட்டை தூக்கி எறிவா, கத்துவா. அப்பப்போ திடுதிடுப்புன்னு அவங்க டாக்டர் ஃப்ரெண்ட்ஸை வேற சாப்பிட கூட்டிகிட்டு வந்துடுவா. இத்தனை பேரை கூப்பிட்டு வருகிறேன் என்று ஃபோன் கூட பண்ண மாட்டா. அறக்க பறக்க சமைச்சு அவளை கவனிக்கிறதோடு மட்டுமல்லாமல் அவளையும் கவனிக்கணும். இவ்வளோ கஷ்டங்களுக்கு இடையிலும் ஒரு அல்ப சந்தோஷம் என்னன்னா, அவா என் சமையலை புகழ்வா, எப்படி பண்ணுறதுன்னு கேட்பா. அதுதான். ஆனால் கமலா அவா கேட்டாதான் என்னை அவா கிட்ட அறிமுகப்படுத்துவா. அதுவும் வேண்டா வெறுப்பா. எல்லோருக்கும் சமைச்சு பரிமாறுகிற எனக்கு சில ராத்திரி எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தூங்கிடுவேன். அம்மா, உனக்கு ரொம்ப thanks. என்னை கட்டாயப்படுத்தி விதவிதமாக சமையல் பண்ண சொல்லி கொடுத்த உன் கணவர் குடும்பத்துக்கு நன்றாக கவனித்து சமைச்சு போட்டாதான் நீ அங்கே ராணி மாதிரி இருக்கலான்னு சொன்ன. அது பளிச்சு போச்சுமா. நல்ல வேளை சமையல் அறைக்கு நான் தான் ராணி, அவ்வளோதான். நான் இவ்வளோ நன்றாக சமைக்கலைன்னா எப்போவே என்னைய விரட்டி அடிச்சிருப்பாங்க தெரியுமா? அம்மா, இந்த லெட்டரை அப்பா கிட்ட காட்டாத, கிழிச்சு போட்டு விடு, வருத்தப்படாத, இங்கே வராத, உன் மானத்தை பந்தாக்கி விளையாடுவாங்க. உன் அன்புள்ள சமையலறை ராணி.